அபூதாவுதிலே ஹதீஸ் வருகிறது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, நாயகமே எனக்கா நீங்கள் துஆ செய்யுங்க, பரக்கத்துக்கு துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஹதரத் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தனி பிரியம். என்னுடைய உம்மத்துமார்கள் எல்லோருக்கும் ஹதரத் அபூ ஹுரைராவுடைய மஹப்பத் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அதனால்தான் வெறும் 3 வருஷ காலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹபத்தில் இருந்த அபூ ஹுரைராவை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தெரியாத இந்த உம்மத்தில் அவருடைய பெயரை கேள்விப்படாத யாரும் இருக்க மாட்டார். பல சஹாபிகளுடைய பெயரை கூட நாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் வெறும் 3 வருஷத்தினுடைய தொடர்பு அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவருடைய திருநாமம், அவருடைய உயர்நாமம் எல்லா முஃமின்களுடைய கல்விலையும் அது நிலை பெற்றிருக்கிறது என்றால் அதுவும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ. என்னுடைய உம்மத்துமார்கள் எல்லோருக்கும் சூரை யாசீன் மரணம் இருப்பதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்களே, அதே போல ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய மஹப்பத் இருக்கணும்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்காக துஆ செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பையை கொண்டு வர சொன்னாங்க. கொஞ்சம் பேரீத்தம்பழங்களை அள்ளி, வரலாற்றில் தெளிவாக சொல்கிறார்கள், அதிலே கூட எத்தனை பேரீத்தம்பழம் இருந்தது என்று 21 பேரீத்தம்பழம் இருந்துச்சான். அந்த 21 பேரீத்தம்பழங்களை அந்த பையிலே போட்டு, யா அல்லாஹ் இதிலே பரக்கச் செய். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இது நீ பரக்கச் செய்யுன்னு துஆ செய்தாங்க. குப்புற கவுத்தாதீங்க, தேவைக்கு கைவிட்டு எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா எப்ப பார்த்தாலும் இந்த ஜோல்னா பை ஒன்று மாட்டியிருப்பாங்க. யாரை பார்த்தாலும் சரி கையில் எடுத்து பழத்தை எடுத்து கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட பழம் வாங்குறதுக்கு எல்லாரும் ரொம்ப விரும்பவும் செய்வாங்க. 21 பழம் தான் உள்ளே போடப்பட்டது, 21 பழம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்திற்காக துஆ செய்த காரணத்தினாலே 13 வருடங்கள், 13 வருடங்கள் பெருமக்களை அபூதாவுதில் ஹதீஸ் இருக்கிறது. 13 வருடங்கள் பைக்குள்ள கையெடுத்து பழங்களை எடுத்து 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 பார்ப்பவர்கள், கேட்பவர்கள், விரும்புபவர்களுக்கெல்லாம் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா கொடுத்தார். அதற்கு சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நேரத்திலே, அந்த நேரத்தில் அவங்களுடைய பையும் காணாம போயிடுச்சு. சாலிஹீன்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற நேரத்தில் உலகத்திலிருந்து சில விதமான பரக்காத்துகள் எடுபடும் என்பதையும் அல்லாஹு தஆலா அந்த செய்தியின் வழியாக காண்பித்தான். நல்லோர்கள், சாலிஹீன்கள், அருளாளர்கள் உலகத்திலிருந்து விடை பெறுகின்ற நேரத்தில் உலகத்தில் சில விதமான பரக்கத்துகளும் விடைபெறும். லின்னாசி ஹம்முன் ஒலி ஹம்மானி, அதற்கு அபூ ஹுரைரா தான் சொன்னார். மக்களுக்கெல்லாம் ஒரு கவலை, ஹம்மு கத்தலி உஸ்மான், அதற்கு உஸ்மான் அல்லாஹ் தஆலா கொல்லப்பட்டு விட்டார்களே என்ற அந்த ஒரு கவலையில் மக்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஒலி ஹம்மானி, எனக்கு 2 கவலை, அல்லாஹ்வுடைய ரசூலால் பரக்கத்தாக துஆ செய்து தரப்பட்ட அந்த பை காணாமல் போய்விட்டதே என்று சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்வார். 13 வருட காலம் கைவிட்டதிலே எடுத்தார்கள் பெருமக்களே. இது சாதாரணமான ஒரு ஆற்றல் உள்ள ஒரு செயலா இது? அல்லாஹு தஆலா உணவிலேயும் அவர்களுக்கு ஆற்றலை கொடுத்திருந்தார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்தவரையில் அல்லாஹ் தஆலா எல்லா காரியங்களை குறித்து உண்டான ஆற்றல்களை, அது தொடர்பான ஞானத்தை அல்லாஹ் தெளிவாக வழங்கியிருந்தார். முஸ்னத் அஹ்மதிலே ஹதீஸ் வருகிறது. நேரத்தினுடைய நிலை காரணத்தினாலே சீக்கிரம் சீக்கிரமாக நான் சொல்லிக் கொண்டு செல்கிறேன். முஸ்னத் அஹ்மதிலே ஹதீஸ் வருகிறது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள், துக்குத்தலு வ அன்த மதுலூம், துக்குத்தலு வ அன்த மதுலூம் வ தக்துரு கத்ரத்தும் மின் தமிக அலா ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் ஃபஇன்னஹா இலா ஸாஅத்தி லஃபில் முஸ்ஹஃப். அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார், துக்குத்தலு வ அன்த மதுலூம். அதற்கு உஸ்மான் அவர்களே, நீங்கள் அநியாயமாக கொல்லப்படுவீர்கள், உங்களுடைய முடிவு கொலை செய்யப்படுவீர்கள் தாங்கள். ஆனால் நீங்கள் அநியாயமான முறையிலே உங்களுடைய கொலை என்பதாகியிருக்கும். துக்குத்தலு வ அன்த மதுலூம் வ தக்துரு கத்ரத்தும் மின் தமிக அலா ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ். கொல்லப்படுகின்ற அந்த நேரத்தில் உங்களுடைய மேனியிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு இரத்தத்தின் சொட்டு குர்ஆனிலே உள்ள ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்ற அந்த எழுத்தின் மீது விழும். ஃபஇன்னஹா இலா ஸாஅத்தி லஃபில் முஸ்ஹஃப், கியாமத்து வரை அந்த இரத்தத்தின் சுவடு அந்த முஸ்ஹஃபிலே, அந்த குர்ஆனிலே இருக்கும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சாதாரணமான ஒரு முன்னறிவிப்பா இது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பின்னாலே சித்திக் நாயகத்தினுடைய ஆட்சி, உமர்தானுடைய ஆட்சி, அதுக்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஷஹீதாக்கப்படுகின்ற நேரத்தில் என்ன செய்து கொண்டிருப்பீர்கள்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், குர்ஆன் ஓதிக்கொண்டிருப்பீர்கள். எந்த ஜுசுவை ஓதிக்கொண்டிருப்பீர்கள், எந்த பக்கத்தை ஓதிக்கொண்டிருப்பீர்கள் என்பதை குறித்தும் கூட கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி அதில் அமைந்திருக்கவில்லையா? ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்ற எழுத்தின் மீது விழும் என்று சொன்னால் ஓதப்படக்கூடிய ஜுசு அது ஒன்னாவது ஜுசுவாக இருக்கும். அதனுடைய கடைசி பக்கத்திலே உள்ள ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்பதில் விழும். அவ்வளவு துல்லியமாக நடக்கப் போகின்ற காரியத்தை குறித்து அவ்வளவு துல்லியமாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார். இன்றும் ரஷ்யாவினுடைய தாஷ்கண்டிலே, ரஷ்யாவினுடைய தாஷ்கண்ட் மியூசியத்திலே அந்த குர்ஆன் விரித்து வைக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாக்கப்படும். அது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் அது கியாமத்து வரை அந்த இரத்தத்தின் சுவடு அதில் இருக்கும் என்று சொன்னால் அந்த முஸ்ஹப் பாதுகாக்கப்படும் என்பது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதி. அது இன்றும் அந்த இரத்தத்தினுடைய சுவடு அந்த எழுத்தில் இருக்கிறது. கியாமத்து வரை அதனுடைய பாதுகாப்பு இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் என்றால், பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கியிருந்த அந்த ஞானத்தை, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்த அந்த ஆற்றலின் சக்தியை விளங்க வேண்டிய அளவிற்கு நாம் விளங்கவில்லை என்பதுதான் உண்மை.
அதே போல புகாரிலே இன்னொரு ஹதீஸ் வருகிறது. அதற்கு உஸ்மான் அல்லாஹ்வுடைய செய்தி முஸ்னத் அகமதிலே வருகிறது. புகாரிலே இன்னொரு ஹதீஸ் வருகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை குறித்து சொல்வார்கள், இன்ன இப்னி ஹாதா சய்யிதுன் லஅல்லல்லாஹு அன் யுஸ்லிஹ பிஹி பைன ஃபிஅத்தைனி அஸீமத்தைன். என்னுடைய இந்த பேரப்பிள்ளை ஒரு பெரிய தலைவர். லஅல்லல்லாஹு அன் யுஸ்லிஹ பிஹி பைன ஃபிஅத்தைனி அஸீமத்தைன், இருவரும் கூட்டத்தாருக்கு மத்தியிலே சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதற்கு, இணக்கமான நிலையை உண்டாக்குவதற்கு ஒரு காலம் வரும், அந்த நேரத்தில் இந்த பிள்ளை காரணமாக இருப்பார்னு சொன்னாங்க. அதற்கு செய்தனா அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பின்னாலே 6 மாத ஆட்சி காலத்தை செய்தனா இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பொறுப்பிலே இருந்தது. அதற்கு பிறகு சமூகத்திலே பிளவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த ஆட்சியை அதற்கு முஆவியா ரலியல்லாஹு தஆலா இடத்துல ஒப்படைச்சாங்க.